முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக Savukku Shankar விமர்சித்த நிலையில் தற்போது பெண் இன்ஸ்பெக்டரை திமுக நிர்வாகி தாக்கிய நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து குற்றச்செயல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றனர். அரசு அதிகாரிகளை மணல் கொள்ளையர்களால் கொலை செய்யப்படுவதும், திமுகவினரால் காவல்துறை அதிகாரிகள் மிரட்டப்படுவதும், பெண் காவலர்கள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாவது என அரசு இயந்திரம் முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது. இந்நிலையில் திருவண்ணாமலை கோவில் பாதுகாப்பு பணியிலிருந்த பெண் காவல் ஆய்வாளரை திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் கன்னத்தில் அறைந்திருக்கிறார் என்ற செய்தி திமுக ஆட்சியில் காவல்துறையின் மாண்பு எந்த அளவுக்கு கீழிறங்கியிருக்கிறது என்பதை காட்டுகிறது என்றும், திமுக கட்சிக்காரர் என்ற ஆணவத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் பெண் காவல்துறை அதிகாரியை தாக்க முடியும் என்றால் சாதாரண பொதுமக்கள் நிலை என்ன என்றும், 2006 முதல் 2011 திமுக ஆட்சி காலத்தில் செய்த அடாவடிகளால் தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சிக்கு வர முடியாமல் இருந்ததை மறந்துவிட்டதா திமுக என்றும், பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. திமுக குண்டர்களைப் போல பொதுமக்களும் சட்டத்தை தங்கள் கைகளில் எடுத்தால் திமுகவினருக்கு தெருவில் கூட இடம் இருக்காது என்பதை மறந்துவிட வேண்டாம் என்றும், பெண் காவல்துறை அதிகாரியை தாக்கிய திமுக நிர்வாகி ஸ்ரீதரனை கைது செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எச்சரித்து பதிவிட்டுள்ளார்.